பெரியவா சரணம், பெரியவா திருவடியே சரணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, பெரியவாவே துணை. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சி நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்று நம்ம பேச போகிற தலைப்பு நாவடக்கம். எனக்கா பார்க்குற உங்களுக்கா? இல்லை, பெரியவா சொன்னது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், அதிகாரத்துக்கு பத்து குறள், அறம்பொருள் இன்பம் தந்த வள்ளுவன் எல்லா குறளையும் விட ஒரு குறள் சொல்லுவான். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு. யாராயிருந்தாலும் நாவை அடக்கி ஆளுன்னு, இல்லாட்டி சொல் குற்றம் வரும். இது ஒரு செய்தி. அதே வள்ளுவன் சொல்லுவான், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட விடு. ஒருத்தனை அடிச்சுட்டா ஏதாவது இது பண்ணிடலாமா? ஆனால் ஏதாவது இது பண்ணிடலாமான்னா தப்பு தண்டா இல்லை, அவனுக்கு கோபம் வர்ற மாதிரி நடந்துக்கலாம். ஆனால் தீய வார்த்தைகளை ஒருத்தனுக்கு சொல்லிட்டா அது வடுவா நெஞ்சில் இருக்கும். அதனால தான் என்னமோ உடல் உறுப்புகள்லேயே எப்போதும் ஈரமாக இருக்கிற இடத்துல நாக்க ஆண்டவன் வச்சானோன்னு நான் சிந்திச்சு பார்க்குறேன். அந்த இடம் மட்டும்தான் ஈரத்தில் இருக்கும். ஏன் ஈரமான வார்த்தைகளை சொல்லணும்? பெரியவா சொல்கிறா நாவடக்கம். ஒரு நாள் அவருடைய பக்தர்கள் எல்லாம் உக்காந்துட்டு இருந்தா பெரியவா சொன்னால், என்னைய ரொம்ப எல்லாரும் பெரிய தபசு, ஞான வேள்வி சித்தர், மனித புனிதர், காமத்தை வளைத்தவர் எல்லாம் பல பட்டங்களால் சொல்கிறா. நான் ரொம்ப உணவு கட்டுப்பாடு, ஒரு தயிர் கிண்ணத்தில் பொரிய போட்டு சாப்பிட்றேன், ரொம்ப அனுஷ்டானமாக இருக்கேன்னு சொல்கிறா. என்னோட இந்த மண்ணுலகத்தில் வெறும் தூத்தத்தை குடிச்சிட்டு, கங்கா ஜலத்தை குடிச்சிட்டு, வெறும் சாதாரண இயற்கை காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டுட்டு, வெறும் தவத்தை மட்டுமே உணவாகவே தவம் செய்தே தன் பசியை போக்கின பல்வேறு மகான்களை, சரித்திர புருஷர்களை நம்ம இந்த மண்ணுலகத்தில் பார்த்துருக்கோம். நான் கூட நாவடக்கம் இல்லாமல் சபலமாக இருந்திருக்கேன் தெரியுமோ? எல்லாரும் விக்கிச்சு பார்த்தாலாம். ஒரு நாள் நான் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை இதெல்லாம் முடிச்சுட்டு பிக்ஷாவந்தனம்லாம் முடிச்சு அப்படி போய் உட்காந்தேன். ஒருத்தர் எனக்கு உணவு பரிமாறினா கீரை ரொம்ப சுவையாக இருந்தது, கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டுட்டேன். சில நாட்கள் கடந்தது.
மறுநாளும் அதே வேளையில் அதே நேரத்தில் பிக்ஷாவந்தனம் நடக்கும்போது அப்படி எட்டி எட்டி ரெண்டு தடவை பார்த்தேன். பரமாரிணமா கேட்டால் என்னன்னா, நேத்திக்கு உள்ள கீரை இல்லையான்னு கேட்டேன். அதே கீரை தான் இது, புது கீரைன்னு நகைச்சுவையோடு பரமாறினா கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டுட்டேன். மூணாவது நாளும் பூஜை முடிஞ்சது. என் மனசு பிக்ஷைக்குள்ளே போயிடுத்து. எல்லாம் பரிமாறின போது எட்டி பார்த்தேன், கீரை இல்லையா அப்படின்னது. அப்போ எனக்கு பரிமாறினவா சொன்னால், பெரியவாளுக்கு கீரை பிடிக்குங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுட்டேன். நாளையிலேருந்து கீரையிலேயே எல்லா வகையும் பண்ணிடுறேன், கேட்குற பார்க்குற பக்தர்கிட்டையும் சொல்லி கீரை கொண்டு வர சொல்கிறேன்னு உள்ளே போயிட்டா. ஒன்றுமே பேசலை பெரியவா. அன்றைக்கி மாலை வந்தது. இரவு கதிரவன் உள்ளிருக்கப்பட்டான். கைத்துக்கட்டில் படுத்தார். மறுநாள் காலை குளித்தார். யார்கிட்டையும் பேசலை. முதல் நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் ஆச்சு. அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லை, வெறும் பூஜை புனஸ்காரம் மட்டும். அப்படியே தன்னை கரைத்து கொண்டார், மிடித்து கொண்டார், நனைத்து கொண்டார், உருக்கி கொண்டார். இப்படியே தவமோ தவமாக இருந்தார். ஒரு பெரிய அமைதி நிலவியது மடத்தில். எல்லோருக்கும் ஒன்றும் புரியவில்லை. கடைசியாக ஒருவர் உள்ளம் திறந்த வெள்ளம் போல தன்னுடைய அப்படியே கோபம் கொப்பளிக்க, பெரியவா என்ன இப்படி பண்ணுறேன், ஒன்றுமே அண்ணன் தண்ணி ஆகாரமாக இல்லையே ஏன்னு. தப்பு பேசினா பனிஷ்மெண்ட் உண்டு இல்லையோ மனுஷனுக்கு. இந்த நாவால் ஒருத்தருக்கு கடுஞ்சொல் சொல்லிட்டா பனிஷ்மெண்ட் உண்டு. சொல்லுக்கே அப்படின்னா நாவடக்கம் இல்லைன்னா பனிஷ்மெண்ட் வேண்டாமோ? போன வாரம் பிக்ஷையில் ஒரு கீரை நன்னா இருக்கேன்னு ரெண்டு நாள் கீரை கேட்டுவிட்டேன். மூணாவது நாள் கீரை இல்லைன்னு மனம் ஏங்கினது. ஒரு முற்றும் துறந்த முனிவர் நான். ஒற்றை வளையலைப் போல தனிமையும் உடுத்துவதற்கு உடை கஷாயமும் உண்பதற்கு ஒரு ஓடும் இருந்து தனிமையில் இருக்க வேண்டிய இந்த மடாதிபதியாக நீங்கள் கொண்டாடக்கூடிய நான் ஒரு கீரைக்காக மனம் ஏங்கி இருக்கிறேன் என்றால் நான் என்ன தவசு? எனவே ஒரு வாரம் அண்ணன் தண்ணி ஆகாரம் கிடையாது என்றேன். நாளை உணவு உண்பேன். மதிய உணவில் சாண மாட்டுச்சாண உருண்டை மூன்று உருண்டை வையுங்கள். அப்போதுதான் என் நா அடக்கும், நா அடங்கும். இப்படி ஒரு தவவேள்வி மனிதரை பார்க்க முடியுமா? இப்படி ஒரு மகானை பார்க்க முடியுமா? இப்படி தனக்குத்தானே செய்த ஒரு செய்கைக்கு தண்டனை கொடுத்து கொண்டு இந்த மண்ணுலகில் முன்னுதாரணமாக வாழ்ந்த அந்த கருணை கடலை, கருணாமூர்த்தியை, காருண்யத்தை நினைக்கின்ற போதே கண்களின் ஓரத்தில் ஆனந்த நீர் பெருக்கெடுக்கிறது. இது போன்ற அதிசயம் நாளையும் தொடரும். நன்றி.